பசங்கெல்லாம் அம்மா வந்திருக்கேன், அவங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா, அந்த ட்ரெஸ் இப்பவே போடட்டா? இப்ப போடக்கூடாது, நம்ம தீபாவளி அன்னைக்கு போட்டுக்கலாம். பட்டாசு வாங்கிட்டு பட்டாசு வேணும்.
வாங்கிக்கோ.
தீபாவளி வர இன்னும் ரெண்டு நாள் இருக்குண்ணா, உனக்கு நான் அன்னைக்கு பட்டாசு வாங்கி தரேன். சரி அழாத, நான் உனக்கு வாங்கி தரேன். கையிலே பட்டாசு வெடிச்சிருச்சு. என்னாச்சு?
கையில பட்டாசு வெடிச்சிருச்சுமா.
சரி வா, டாக்டர் போலாம். டாக்டர், கையில பட்டாசு. ஏய், நீ அந்த பையனாமா?
ஆமா.
ஏய், நான் உன்ட்ட அந்த தெருவில் இருக்காங்க.
ஆமா டாக்டர்.
உன்னை வெடிக்க வே- கையில வச்சு வெடிக்க வேணாம்னு சொன்னேன்.
ஆமா டாக்டர்.
ஏன் வெடிச்ச? இந்த மாதிரி பட்டாசு பார்த்து பார்த்து வெடிக்கணும்.
Okay doctor. ஐயோ வலிக்குது டாக்டர், வலிக்குது டாக்டர்.
வலிக்குது டாக்டர்.
சரி, டிடி இன்ஜெக்ஷன் போடலாமா? Okay doctor.
D T injection போடு. Okay doctor. வலிக்குது டாக்டர். ஆ,
இன்னொரு பாத்
இன்னொரு பார்த்து பட்டாசு வெடிக்கணும்.
Okay doctor.
இன்னும் பேரண்ட்ஸ் கூடலாம் பட்டாசு வெடிக்கணும்.
Okay doctor.
கையில வெடிக்கக்கூடாது.
Okay doctor.
இந்த காட்டன் கொடுக்குறேன். இன்னும் பார்த்து பட்டாசு வெ-
Okay doctor.
வாகனங்கள்லாம் கவனமா போகணும். தீபாவளி சமயத்துல எல்லாரும் பட்டாசு வெடிச்சிட்டு இருப்பாங்க. பைக்ல போறவங்க, கார்ல போறவங்க நடந்து போறவங்க. நான் நான் தான் ஃபயர் ஃபைட்டர். பட்டாசு வெடிக்கும் போது தண்ணி பக்கெட்டும் மண்ணு பக்கெட்டும் பக்கத்தில் வச்சு வச்சுட்டு வெடிக்கணும். அம்மாவுக்கு அம்மாவும் பேரண்ட்ஸும் கூட தான் வெடிக்கணும். பட்டாசு வெடிக்கணும், சேஃப்டியாக வெடிக்கணும். ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க பக்கத்தில் வெடிக்கக்கூடாது. டைம் கிடைக்கும் போது தான் வெடிக்கணும். ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல தான் வெடிக்கக்கூடாது. செப்பல் போட்டு தான் பட்டாசு வெடிக்கணும். நான் டாக்டர். குழந்தைகள் இல்லை பெரியவங்க ஹார்ட் பேஷண்ட் இருந்தாங்கன்னா பட்டாசு வெடிக்கக்கூடாது. மண் பட்டு மண் பக்கெட்டும் தண்ணி பக்கெட்டும் கிட்டே வச்சுக்கணும். செருப்பு போட்டுட்டுனா பட்டாசு வெடிக்கணும். மாஸ்க் போட்டுட்டுனா பட்டாசு வெடிக்கணும். பேரண்ட்ஸ் கிட்டலாம் நின்று பட்டாசு வெடிக்கணும்.
மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இவ்வளவு நேரம் நீங்க
கவனமா இருக்கணும். இப்ப தீபாவளி சமயத்துல பட்டாசு எல்லாரும் வெடிப்பாங்க. அதனால ஹெல்மெட், சீட் பெல்ட் எல்லாரும் போட்டு போங்க. அடுத்து வீட்டில் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எப்பவும் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் என்ன? இந்தாங்க நீங்க கேட்ட பட்டாசு. என்னம்மா பட்டாசு கம்மியாக தான் இருக்கு. பசங்களா, இந்தாங்க நீங்க கேட்ட பட்டாசு. என்னம்மா பட்டாசு கம்மியாக தான் இருக்கு. கம்மியா வெடிச்சுக்கோங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்கள புகை ஏற்படுத்தணுமா, அதனால நீங்க கம்மியா வெடிச்சுக்கோங்க. பறவைகளை பயமுறுத்த கூடாது, அதனால நீங்க இப்ப கம்மியா வெடிச்சுக்கோங்க. வெடிக்கிறதுனா என்னை கூப்பிடுங்க. சரிம்மா. இருக்கு.
டீச்சர் அவனுக்கு மூக்குல.
எங்க வெளியில இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. தம்பி, இப்படி பண்ணக்கூடாது சரியா? உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணணும், ஓகேயா? அப்படிலாம் செய்வேன். அப்படிலாம் செய்யக்கூடாது. உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட இப்படி இருக்கு, என்கிட்ட இப்படி இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் கேலி செய்யக்கூடாது. உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்க கிட்ட முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணணும், ஓகேவா?
சொல்லி கொடு.
நீ பட்டாசு வெடிக்கும் போது என்னை கூப்பிடு. நம்ம பட்டாசு வெடிக்கும் போது எப்பவுமே சப்பல் போட்டு வெடிக்கணும், மாஸ்க் போட்டு வெடிக்கணும். தீயெல்லாம் தீயெல்லாம் எரியும்ல, அதனால பக்கத்துல தண்ணி மண்ணெல்லாம் வச்சுக்கணும், சரியா? மற்றவங்களுக்கு நீ ஷேர் பண்ணி உன் தங்கச்சி கூட சேர்ந்து நீ பட்டாசு வெடிக்கலாம். கூ பட்டாசு வெடிக்கணும்னா என்னை கூப்பிடு. நிறைய பட்டாசு வேணுமா? நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்ல, அதனால நீ கொஞ்சம் பட்டாசு வெடி. பறவைகள் விலங்குகள்லாம் இருக்கும்ல, அதனால நீ கொஞ்சம் பட்டாசு மட்டும் வெடி, ஓகேவா? அம்மா எனக்கும் நிறைய பட்டாசு. அம்மா எனக்கும் நிறைய பட்டாசு வேணும். உன் அண்ணன் கூட சேர்ந்து நீனும் வெடி. நிறைய பட்டாசு வெடிச்சா நம்ம சுற்றுப்புறம்லாம் நாசமாகும்ல, நிறைய புகை வரும்ல, அப்புறம் குருவி விலங்குகள்லாம் பாதிக்கப்படும்ல, அதனால நம்ம கொஞ்சம் வெடியே வெடிக்கலாம், சரியா? ஆமா. கொஞ்சம் பட்டாசு மட்டும் நம்ம வெடிச்சுக்கலாம்டா. சுற்றுப்புறம்லாம் நாசமாகும்ல, நாய் இதெல்லாம் பயப்படும்ல நம்ம வெடிக்கும் போதெல்லாம். சரிம்மா. இப்ப சரி, நான் அம்மா உனக்கு எப்படி ஈஸியா பட்டாசு ஹாப்பியா வெடிக்கிறதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா குளிச்சு புது ட்ரெஸ் போடணும். செகண்ட் நம்ம சாமி கூட ப்ரே பண்ணணும். என்ன ப்ரே பண்ணணும்னா, நம்மளுக்கு புது ட்ரெஸ் கொடுத்ததுக்கு, தீபாவளிக்கு பட்டாசு வாங்கினதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். நிறைய பேர் இருப்பாங்கல்ல, பட்டாசு வாங்க முடியாதவங்க, புது ட்ரெஸ் வாங்க முடியாதவங்களுக்கு சூழ்நிலை மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிக்கணும். நம்ம செஞ்ச பலகாரம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். பாதுகாப்பான தீபாவளி வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.
இவ்வளவு நேரம் நீங்க அழகா நீங்க நடிச்சு காமிச்சீங்க இல்லையா? என்ன இன்னைக்கு பண்ணுனீங்க நீங்க? தீபாவளி நமக்கு வருது. அப்போ தீபாவளி எப்ப எப்படி நம்ம பட்டாசு வெடிக்கணும், முன் எப்படி முன்னெச்சரிக்கையா நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சியா இந்த நிகழ்ச்சி இருக்கு. இதையெல்லாம் நீங்க வீட்டுல போய் சொல்லுவீங்களா? மற்றவர்கள்கிட்ட சொல்லுவீங்களா? பட்டாசு வந்து நம்ம எப்பவுமே ஒரு வெளி இடத்துல உரிய இடத்துல பட்டாசை நம்ம வெடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க நாடகத்துல இல்லையா? அதே போன்று குழந்தைகள் பெற்றோர்களினுடைய கண்காணிப்பில் தான் பட்டாசு வெடிக்கணும். பெற்றோர் இல்லாம நீங்க எல்லாம் சின்ன குழந்தைங்க தானே. பட்டாசு வெடிக்கும் பொழுது பக்கெட் தண்ணி இருக்கணும், மணல் வச்சுக்கோங்க, சரியா கண்ணுங்களா? அந்த மாதிரி மணல் வச்சுதான் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கூட நீங்க வீட்டுல சின்னதா பஞ்சு இந்த மாதிரி ஆயின்மெண்டோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் ஏதாவது நீங்க வச்சுக்கணும். பருத்தி ஆடைகள், பருத்தி சார்ந்த ஆடைகளை அணிகிற ரொம்ப சில்கு மாதிரி இருந்துச்சுன்னா உடனே தீ பற்றிடும் இல்லையா? அதே போல நெருங்கி போய் பட்டாசு நீங்க வெடிக்க கூடாது. அதே போன்று பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப பக்கத்துல போகாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு பட்டாசு வெடிக்கையில ஏதாவது தீ ஏற்பட்டுச்சுன்னா நூத்தி ஒண்ணு அந்த நம்பருக்கு எமர்ஜென்சி நம்பர். பட்டா அந்த தீ தீ வந்து நமக்கு பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டா உடனே எதுக்கு கூப்பிடணும்? எந்த நம்பருக்கு? நூத்தி ஒண்ணு அந்த நம்பருக்கு கூப்பிடணும். அதே போன்று பட்டாசுகளை வந்து வாயில வைக்க கூடாது. கவனி, பட்டாசுகளை வாயில எல்லாம் வச்சிடக்கூடாது, சரியா? காது, மூக்கு, முகத்தை கொண்டு போகக்கூடாது. அதே போன்று பட்டாசு வச்சுட்டு பட்டாசு நமக்கு வெடிக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை கொண்டு போய் கீழே வச்சு நீங்க என்ன பண்ணக்கூடாது, பார்க்க கூடாது. அதே போன்று ஒரு பட்டாசு வச்சுட்டு வந்துட்டேன், வெடிக்கல அந்த பட்டாசுன்னு சொல்லிட்டு பக்கத்துல நீ யதார்த்தமா போயிடக்கூடாது. அது கொஞ்ச நேரம் கழிச்சு கூட வெடிக்கலாம், சரியா? அப்போ ஒரு பட்டாசு வெடிச்சா பத்துல இருந்து பதினைந்து வினாடிகள் நம்ம வெயிட் பண்ணணும், புரியுதா கண்ணுங்களா? அதே போன்று தீப்பொறி, பூக்குச்சி, லட்சுமி வெடி போன்றவை எல்லாம் வெடிச்சீங்கன்னா அதையெல்லாம் ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல மண்ணு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளதான் போடணும். என்ன மத்தாப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இரும்பு கம்பி, உங்களுக்கு என்ன ஆகும்? கால்ல தீ பற்றும், சரியா? செய்வீங்களா? இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு எப்படி தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கணும்? அதே போன்று கண்ணே இங்க கவனிங்க, பட்டாசு வெடிக்கையில எக்காரணம் கொண்டும் சானிடைசர் யூஸ் பண்ணிட்டு வெடிச்சிடாதீங்க, சரியா? சீக்கிரமா ஏதாவது நீ அதுல பட்டாசுல தீப்பொறி இருந்ததுன்னா கையில பற்றும், சரியாம்மா? முடிஞ்ச வரைக்கும் அதிக புகை வராத பட்டாசுகளை வெடிங்க, மாஸ்க் போட்டுக்குங்க. நமக்கு நம்ம நாட்டுக்கு ஊருக்கு பொல்யூஷன் ஏற்படா வண்ணம் நம்ம தீபாவளியை சிறப்பா எல்லாருமே கொண்டாடலாம், சரியா? அனைவருக்கும் இனிய பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்ச உடனேயே அனைவரும் கை கால் கையெல்லாம் நல்லா சுத்தமா சோப் ஆயில் போட்டு நல்லா கழுவிட்டு தான் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். எதுனாலும் ஏன்னா பட்டாசுல வெடிபொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்க உடலுக்கு உபாதையாகிரும். அதனால நீங்க என்ன பண்றீங்க, பட்டாசு வெடிச்சு முடிச்ச உடனே சுத்தமா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். ஓகேவா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தங்கங்களா, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாதுகாப்பான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கண்ணா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
கண்ணா, பட்டாசு வெடிக்கும் போது நீயா தனியா வெடிக்கணுமா, குழந்தைங்களா தனியா வெடிக்கணுமா? என்ன பண்ணணும்?
பெரியவங்க கூட இருக்கையில தான் வைக்கணும் இருக்கணும்.
பெரியவங்க கூட? ஓகே, அவங்க பெரியவங்க பக்கத்துல இருந்தாலும் என்ன சொல்லணும்? நான் பட்டாசு
நான் பட்டாசு வெடிக்க போறேன், பக்கத்துல வந்து நில்லுங்க.
கண்ணா, பட்டாசு வெடிக்கும் போது செப்பல் போட்டு வெடிக்கணுமா, போடாம வெடிக்கணுமா?
போடவே.
அந்த டாக்டர், போலீஸ், ஃபயர் சேஃப்டி மேன்லாம் சொன்னாங்க இல்லையா, அந்த அவங்க மூணு பேர் ஹேக் பண்ணி காமிச்சாங்கல்ல, அதுல என்ன சேஃப்டியான திங்ஸ் வீட்ல வச்சுக்கணும்னு சொன்னாங்க?
பட்டாசு பாக்ஸ், பட்டாசு பாக்ஸ், தண்ணி, மணி ஏதாவது வெளியே வைக்கணும். சேஃப்டி பாக்ஸ் வச்சுக்கணும்னு சொன்னாங்க.
ஓகே.